ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யோசனைக்கமைய அஸ்வெசும கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. எனினும் டிசம்பர் மாதத்துக்கான கொடுப்பனவுகள் வைப்பிலிடப்பட்டுள்ள போதும் அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு வழங்கப்படவில்லை என பயனாளிகள் குழப்பமடைந்துள்ளனர். அதிகரிக்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவுகள் எப்போது முதல் வழங்கப்படும்? எப்போது வரை அஸ்வெசும கொடுப்பனவுகள் அதிகரித்து வழங்கப்படும்? போன்ற விடயங்களுக்கான பதிலை நாம் இங்கு பார்க்கலாம். அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறைமை ஜூலை 2023 முதலாம் திகதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. உத்தேச திட்டத்தின் கீழ் அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் குடும்பங்களுக்கு 4 வகையான சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள், வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் என 4 பிரிவுகளின் கீழ் கொடுப்பனவுகள் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உறுதிமொழியின் அடிப்படையில் தற்போது அஸ்வெசும கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சமகால வாழ்க்கை செலவை கருத்தில் கொள்ளும் போது தற்போது வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு தொகை போதியளவாக இன்மையால் அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனடிப்படையில் டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு தற்போது வங்கிகளில் வைப்பிலிடப்பட்டுள்ள போதும் அரசாங்கம் அறிவித்த அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு வழங்கப்படவில்லை என பயனாளிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் வறியவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கு வழங்கப்படும் 8,500 ரூபா கொடுப்பனவை 10,000 ரூபாவாகவும், மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற 15,000 ரூபாவை 17,500 ரூபாவாகவும் அதிகரிப்பதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த உத்தேச திட்டத்தை பாராளுமன்றம் அங்கீகரிக்கும் நாள் முதல் அதனை செயற்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தற்போது ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையான 4 மாதங்களுக்கான இடைக்கால கணக்கெடுப்புக்கு பாராளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் அதிகரிக்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இதேவேளை 2,500 ரூபாவிலிருந்து 5,000 ரூபாவாக அதிகரித்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் நிலையற்றவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கான நலன்புரி கொடுப்பனவு செலுத்தப்படும் காலப்பகுதியை எதிர்வரும் மார்ச் 2025 31ஆம் திகதி வரையான 3 மாதங்களுக்கு நீடிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஆபத்துக்கு உட்பட்ட சமூக பிரிவினருக்காக வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவு காலத்தை டிசம்பர் 2025 31ஆம் திகதி வரையான ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இதன்படி நிலையற்றவர்கள் பிரிவைச் சேர்ந்த 4 லட்சம் பேருக்கு மேலும் 3 மாதங்களுக்கும், ஆபத்துக்கு உட்பட்ட சமூக பிரிவைச் சேர்ந்த 4 லட்சம் பேருக்கு மேலும் 1 வருடங்களுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது.